திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு நாவுக்கு அரசர். நம்ம திருநாவுக்கரசருடைய வரலாறெல்லாம், திருநாவுக்கரசர் அவருடைய வரலாறுலாம் நீண்ட வரலாறு. ஆகையினால நம்ம வரலாறுல கொஞ்சமோத மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். அதனால் அவருடைய பாடல்கள் போடும்போதெல்லாம், அவர்களுடைய பாடலை படிக்கும்போதெல்லாம் நம்ம அவருடைய வரலாறுகளையும் கொஞ்சம் கொஞ்சம் நினைவுபடுத்திக்கிட்டு வரோம். ஒரே மொத்தமாக அவருடைய வரலாறு மொத்தம் சொல்லணுன்னா எவ்வளோ நாள் ஆகும். சுருக்கமாக சொல்லணும், சுருக்கமாக சொல்லணுன்ட்டு ஒவ்வொன்றும் நம்ம சொல்லிக்கிட்டு போகிறோம். ஆகையினால அவருடைய பாடல்கள்லாம் பாடும்போது நம்ம அந்த வரலாறுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நினைவுபடுத்திக்கிட்டு வரோம். நம்ம இன்றைக்கி பாட போகிற பாடலுக்கும் இந்த இப்போ சொல்ல போகிற அவருடைய வரலாறுக்கும் தொடர்பு கிடையாது. இந்த பாடல் வந்து வேறு இடத்துல பாடுறாரு. இப்போ நம்ம அவருடைய வரலாறுலேருந்து ஒரு சிறு துளி ஞாபகத்துக்கு. நம்ம திருநாவுக்கரசருடைய பேர் வந்து மருள் நீக்கியார். அவர் வந்து
அருள்நீக்கியார் பேர்.
அவர் சமண சமயத்தில் போய் சேர்ந்துடுறார். அந்த சமணர்களும் இவரை வசப்படுத்தணுன்னுட்டு இவருக்கு எல்லாம் போதிச்சு
பாடலிபுத்திரம் சென்று அங்கே போனாங்க.
அதில் இவர் போயிட்டு எல்லாத்தையும் கற்றுக்கின்னு மருள் அந்த அந்த சமயத்தில் பாடலிபுத்திரம் அப்படின்ற
குருமார்களை சேர்ந்தார். அந்த நகரத்தில் அங்கே வடநாட்டிலமா அங்கே போயிட்டார்.
என்ற நகரத்துக்கு சென்று அங்குள்ள சமண பள்ளியை அடைந்து சமண குருமார்களை சார்ந்தார்.
அங்கே தான் அவருக்கு
அவர்கள் வீடு பேற்றை அடைவதற்குரிய சமய நெறி இதுவே என்று கூறினார்கள். மருள் நீக்கியாரை தம்மோடு சேர்த்து கொள்வதற்காக சமண சமய கருத்துக்கள் பலவற்றை போதித்தார்கள். அவரும் அதையெல்லாம் கேட்டு அவர் சந்தோஷப்பட்டு அங்கேயே இருந்துடுறாரு.
பாடலிபுத்திரம்
கூட பிறந்த அக்காவை மறந்துட்டார். தாய் தகப்பன் இறந்த உடனே அக்காவும் விதவை ஆயிடுறாங்க. ஆகையினால அவர் மனம் வெதும்பி, என்னடா இது நம்மளை தெய்வம் இப்படி சோதிச்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சமண சமயத்தில் போய் சேர்ந்துடுறாரு. அவங்க நாங்கள் பள்ளியெல்லாம் கற்றுக் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான்கிட்ட தினம் வேண்டுறாங்க, தமக்கு பின் பிறந்த தம்பியான மருள் நீக்கியார் தீவினை பயனால் தம்முடைய சிவமத நெறியை விட்டு சமண சமயத்தை சார்ந்திருக்கிறாரே என்ற கவலை திலகவதியாரை மிகவும் வாட்டி வதைத்தது. அதனால் சிவபிரானை தொழுது, எம்பெருமானே, என்னை ஆண்டருள்பவர் நீரே என்றால் பரசமயமான சமண படுகுழியில் விழுந்து கிடக்கும் என் தம்பியையும் நீர்தான் அதில் இருந்து எடுத்து ஆள வேண்டும் என்று பல முறை விண்ணப்பம் செய்து வந்தார். வினைப்பயன் அறுக்கும் சிவபெருமான் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற திருவுளம் கொண்டார். அப்ப என்ன பண்றாரு, அவருக்கு சிவபெருமான் தீராத வயிறு வலியை கொடுக்குறாரு. அப்ப அந்த அம்மாவுக்கு திலகவதியாருக்கு சொல்றாரு.
திலகவதி
அதனால் திலகவதியின் கனவில் சிவபெருமான் தோன்றி உன் மனக்கவலையை ஒழிப்பாயாக, இனி அவனுக்கு சூளை நோயை தந்து அதன் மூலம் அவனை தடுத்தாட்கொள்வோம் என்று கூறி மறைந்தார். அந்த மாதிரி அவர் சொல்லிட்டு போய் திருநாவுக்கரசருக்கு தீராத வயிறு வலி வந்துடுது. தீராத வயிறு வலி வந்த உடனே இந்த சமணர்கள் எவ்வளோ வைத்தியம் பண்ணுறாங்க, அதெல்லாம் தீரல. ஏன்னா அது சிவபெருமானுடைய திருவருள் இல்லையா, தீர முடியாது. அப்போ ஒரே ஒரு நண்பர் மட்டும் அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராக இருக்கார். அவர்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி நான் இந்த வயிறு வலியே இறந்துரும் போலக்குது, இப்போ எங்கள் அக்காவை பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குதுன்னுட்டு திருநாவுக்கரசர் அந்த நண்பர்கிட்ட சொல்கிறார். அவர் சொன்ன உடனே சரி வாங்க, நம்ம ராவோட ராவா நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆடை இல்லாமல் தான் இருப்பாங்க.
அவங்க தலைவர் தர்மசேனியர் படம் பேர்
அப்போ என்ன செய்வாங்க, அப்போ ஒரு பாய், அந்த பாய் எடுத்து ஓலைப்பாய் எடுத்து சுற்றிக்கின்னு இரவோடு இரவா அவங்களாண்ட இருந்து தப்பி அப்படியே நடையா நடந்து வரார்.
நிர்வாணமாக தான் இருப்பாங்க.
அந்த திருவதிகை வீரட்டானத்துக்கு வரார். திருவதிகை வீரட்டானத்துக்கு வந்த உடனே நல்ல விடிய காலமாக நேரம். ஆனால் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தருக்கு தெரியல. 3 மணி அளவில் வந்து சேர்றாங்க.
3 மணி
சேர்ந்தா அப்போ எங்கள் அக்கா இந்த கோயிலில் தான் பெருக்க வருவாங்க, நாங்கள் இந்த ஊருக்கு வந்துட்டோம் இல்லையா, சொந்த ஊரை விட்டு, இந்த கோயிலில் தான் எங்கள் அக்கா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கோயில் வாசப்படியில் வந்து நிற்கிறார். அப்போ அந்த அம்மா, அதாவது அழகு, கோயிலை சுத்தம் பண்ணுறதுக்கு அழகு, அந்த நாளில் துடப்பம்னு சொல்ல மாட்டாங்க, அழகுன்னு சொல்லுவாங்க. தென்னம் கீத்து வர்ற அந்த குச்சியை அழகுன்னு சொல்லுவாங்க. அந்த அழகு எடுத்துக்கிட்டு தண்ணி கோவலை எடுத்துக்கின்னு தண்ணி தெளித்து பெருக்கி சுத்தம் பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ இருட்டில் இவருக்கும் முகம் தெரியல, அவங்களுக்கும் முகம் தெரியல. அக்கா அப்படின்றார். வர்ற ஒரு நிழல் அசை வச்சு அக்கான்னு கூப்பிட்டோடனே அப்போ அந்த அம்மா யூகிக்கிறாங்க, ஓ தம்பி தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா அக்கா எனக்கு தீராத வயிறு வலிப்பா. அவங்களுக்கு தான் தெரியுமே, சிவபெருமான் சொல்லிட்டாரு, நீ கவலைப்படாதம்மா, உன் தம்பியை நான் இந்த மாதிரி வயிறு வலி கொடுத்து நான் கூட்டிகிட்டு வந்து விட்றேன் அப்படின்ட்டாரு. அப்போ சொன்ன உடனே அவங்களுக்கு சந்தோஷமாயிடுது, தம்பி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்கிறாங்க, அங்கே போய் குளத்துல குளிச்சுட்டு வாப்பா, திருநீர் பூசி விட்ற, சிவபெருமானை போய் நீ பாடு அப்படின்றாங்க. அவர் போய் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே விடிஞ்சு போகுது. கொஞ்சம் நல்ல முகம் தெரிகிற மாதிரி ஆயிடுது. அந்த அம்மா திருநீர் பையிலேருந்து திருநீர் எடுத்து திருநாவுக்கரசருக்கு நம்ம மருள் நீக்கியாருக்கு இடுறாங்க. இட்ட உடனே பாருங்க, முதல்ல திருநீர் தீட்சை, அப்புறம் அவங்களுடைய நேத்திர தீட்சை, அதுக்கப்புறம் சிவபெருமானாண்ட போய் பாட போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த வயிறு வலியாக அவரால் நிற்க முடியல, நிலைக்க முடியல, அப்படி சுருட்டி இழுக்குது. அப்போ அந்த பாட்டை பாடுறார். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடின உடனே அந்த வயிறு, அந்த எக்கி அந்த பாடும்போது வயிறு வலி, அதை விட்ட உடனே அவருக்கு அப்படியே சுருண்டு அந்த அவருடைய பாடல்லையே அந்த வலி அப்படி உணர முடியுது. அப்படி பாடி முடித்த உடனே சிவபெருமான் வந்து அசரீரியாக ஒலிக்கிறாரு. அவருக்கு அந்த வயிறு வலியை சரி பண்ணி சூளை நோய் போய் இனி நீ திருநாவுக்கரசர், நாவுக்கே அரசராக விளங்குவ அப்படின்னு சொல்லி நாவுக்கரசா அப்படின்னுட்டு கூப்பிட்றாரு.
நாவுக்கரசா நாவுக்கரசான்னு கூப்பிடுவோம். நாவுக்கரசான்னு கூப்பிடுவோம்.
அதில் இருந்து நம்மளுக்கு அருமையான சைவ சமயத்தை வளர்க்க நம்ம திருநாவுக்கரசர் திலகவதியாருடைய தம்பி நமக்கு வந்து சேர்ந்தார். அந்த மாதிரி அந்த அம்மா அப்படி அவங்க தான் பெண்களின் திலகம். அவங்க தான் முதல் முதல் இந்த மாதிரி தொண்டு
காரைக்கால் அம்மைக்காருக்கு
செய்யறதுக்கு உழவார பணி அப்படின்னு இப்போ செய்கிறாங்க. தினம் கோயிலை பெருக்கி சுத்தம் பண்ணி கோலம் போட்டு மெழுகி எல்லாம் பண்ணி பூ பறித்து கொடுத்து இந்த மாதிரியான தொண்டு, தண்ணி கொண்டு ஊற்றி இந்த மாதிரியான தொண்டுகள்லாம் செய்துக்கிட்டு இருந்தாங்க. அதையே நம்ம திருநாவுக்கரசரும் ஒரு தோசை திருப்பி மாதிரி ஒரு கரண்டியை வச்சுக்கின்னு எங்கெல்லாம் புல்லு பூண்டு இருக்குதோ அதையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் குளித்து நீராடி போய் சுவாமியை தரிசனம் பண்ணுவார்.
திருநாவுக்கரசர் அது சீவி
அது மாதிரி உழவார பணியை பெரும்பணியாக செய்து நம்மளுக்கு கிடைச்ச பெரும் செல்வம் நம்ம திருநாவுக்கரசர். அவருடைய பாடலை இன்னைக்கு பாடுவோம்.
ஆமாம், அதுதான் திருமணம்.
ஐந்தாம் திருமுறை. இது வந்து நீண்ட வரலாறு, நம்மளால் அவ்வளோத்தையும் சொல்லணும்னா 3 மணி நேரம் அப்படிலாம் ஆகும். அதனால் அப்போ சுருக்கமாக சொல்லி முடிச்சுட்டு இந்த மாதிரி பாடல்களுக்கு பாடும்போது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அவருடைய வரலாறுகளை பார்க்குறோம். இன்னைக்கு ஐந்தாம் திருமுறை திருநாகைக்காரோணம் பண் திருக்குறுந்தொகை பதிக எண் 83. திருச்சிற்றம்பலம். இந்த கடல் நாகை காரோணத்தில் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி எனக்கு பொண்ணு பொருள் பட்டு பீதாம்பரம்லாம் கொடுங்கன்னு பாடியிருந்தார். இவர் என்ன பாடுறார் பாருங்க. பானத்தால் மதில் மூன்றும் எரித்தவன் பூணத்தான் அரவு ஆமை பொறுத்தவன் காணத்தான் இனியான் கடல் நாகை காரோணத்தான் என நம் வினை ஓயுமே. வண்டு அலம்பிய வார்சடை ஈசனை விண்தளம் பணிந்து ஏத்தும் விகிதனை கண்டலம் கமழ் நாகை காரோணனை கண்டலும் வினை ஆன கழலுமே. கண்டலும் வினை ஆன கழலுமே. புனையும் மாமலர் கொண்டு புரிசடை நனையுமாமலர் சூடிய நம்பனை கனையும் வார்கடல் நாகை காரோணனை நினையவே வினை ஆயின நீங்குமே. கொள்ளை மால்விடை ஏறிய கோவினை எல்லி மாநடம் ஆடும் இறைவனை கல்லினார் மதில் நாகை காரோணனை சொல்லவே வினை ஆனவை சோறுமே. சொல்லவே வினை ஆனவை சோறுமே. மெய்யனை விடை ஊர்தியை வெண்மழு கையனை கடல் நாகை காரோணனை மையணுக்கிய கண்டனை வானவர் ஐயனை தொழுவார்க்கு அல்லல் இல்லையே. ஐயனை தொழுவார்க்கு அல்லல் இல்லையே.
அலங்கல் சேர்சடை ஆதிபுராணனை விலங்கல் மெல்லியல் பாகம் விருப்பனை கலங்கள் சேர்கடல் நாகை காரோணனை வளம் கொள்வார் வினை ஆயின மாயுமே. வளம் கொள்வார் வினை ஆயின மாயுமே. சினம் கொள்மால் கரி சீரிய ஏரினை இனம் கொள்வானவர் ஏத்திய ஈசனை கணம் கொள்மாமதில் நாகை காரோணனை மனம் கொள்வார் வினை ஆயின மாயுமே. மனம் கொள்வார் வினை ஆயின மாயுமே. அந்தம் இல் புகழ் ஆயிழையார் பணிந்து எந்த ஈசன் என்று ஏத்தும் இறைவனை கந்தவார் பொழில் நாகை காரோணனை சிந்தை செய்ய கெடும் துயர் தின்னமே. சிந்தை செய்ய கெடும் துயர் தின்னமே. கருவணை கடல் நாகை காரோணனை இருவரும் அறிவொன்னாயிறைவனை ஒருவனை உணரார் புறம் மூன்றெய்த செருவனை தொழ தீவினை தீருமே. செருவனை தொழ தீவினை தீருமே. கடல் கழி தழி நாகை காரோணன் தன் வடவரை எடுத்த ஆர்த்த அரக்கனை அடர ஊன்றிய பாதம் அணைதர தொடர அஞ்சும் துயக்கு அரும் காலனே. தொடர அஞ்சும் துயக்கு அரும் காலனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல் கொடுத்துருக்காரு பாருங்க. இதுலேயும் வினையெல்லாம் தீரணும்னு கொடுத்துருக்காரு பாருங்க. காணத்தான் இனியான் கடல் நாகை காரோணத்தான் என நம் வினை ஓயுமே. அந்த இனியானை பார்த்தா நம்மளுடைய வினையெல்லாம் ஓஞ்சிடும். கண்டலம் கமழ் நாகை காரோணனை கண்டலும் வினையான கழலுமே அப்படின்றாரு. கனையும் வார்க்கடல் நாகை காரோணனை நினையவே வினை ஆயின நீங்குமே. நினச்சாலே வினை தீந்துரும் அப்படின்றாரு. கல்லினார் மதில் நாகை காரோணனை சொல்லவே வினை ஆனவை சோறுமே. அந்த வினையே சோர்ந்து போயிடுமா. சிவபெருமான் பேரை சொன்ன உடனே, இந்த நாகை காரோணனை சொன்ன உடனே அந்த வினையே சோர்ந்துருமா. அடப்படா இவங்களுக்கு என்ன நம்ம நோவு கொடுக்குறதுன்னுட்டு எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. மை அணுக்கிய கண்டனை வானவர் ஐயனை தொழுவார்க்கு அல்லல் இல்லையே. இந்த சிவபெருமானை தொடரவங்களுக்கு இந்த அல்லல் அலைச்சல் எதுவுமே இருக்காது, நல்லா இருப்பீங்க அப்படின்றாரு. களங்கள் சேர் கடல் நாகை காரோணனை வளம் கொள்வார் வினை ஆயின மாயுமே. அவருடைய கோயிலை வலம் வந்தால் போகிறோம், அவங்களோட வினையெல்லாம் தீர்ந்துடும். கணம் கொள் மாமதில் நாகை காரோணனை மனம் கொள்வார் வினை ஆயின மாயுமே. அவங்க மனசால நினைக்கிறவங்களுடைய வினையும் தீர்ந்துடும். கந்தவார் பொழில் நாகை காரோணனை சிந்தை செய்ய கெடும் துயர் தின்னமே. அந்த நினைச்சாலும் சிந்தை செய்து எந்நேரமும் சிந்தனையில் ஓம் நமச்சிவாயம் நினச்சிக்கின்னு இருந்தாலும் நாகை காரோணனை அந்த துயர்லாம் கெடும் அப்படின்றாரு.
கெடும் துயர் தின்னமே. துயர் தீர்ந்துடும்.
ஒருவனை உணரார் புறம் மூன்று எய்த செருவனை தொழ தீவினை தீருமே.
புறம் மூன்று எரித்த சிறுவனை தொழ தீவினை தீரும்.
இந்த கருவனை கடல் நாகை காரோணனை இருவருக்கு அரிய ஒன்னா இறைவனை பிரம்மாவும் திருமாலும் தேடிக்கின்னு போய் பார்க்க முடியாமல் போனவங்க ஒருவனை உணராரு.
மூன்று முறை கடல்வனை கடல்
இந்த புறம் மூன்றும் எய்த அவன் பண்ண அகங்காரத்தினால திரிபுறம் அப்படியே முப்புறமும் எழிச்சார் இல்லையா?
அரிய ஒண்ணாத
மூன்றும் எய்த உணரார் புறம் மூன்றும் எய்த செருவனை தொழ தீவினை தீருமே.
தொழ தீவினை தீரும்.
அந்த சிவபெருமானை நினச்சா அவங்களுடைய தீவினையெல்லாம் தீருன்றாரு. கடல் கழி தழி நாகை காரோணன் தன் வடவரை எடுத்த ஆர்த்த அரக்கனை.
வடவரை எரித்த ஆர்த்த அரக்கனை
இப்போ ராவணனை சொல்கிறார். அந்த நம்ம ராவணனை அந்த கைலாயத்தையே நான் அன்பால் தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடர ஊன்றி அப்படியே சிவபெருமான் என்ன பண்ண விட்டா இவன் தூக்கின்னு போயிடுவான் போல இருக்குதுன்னு சும்மா அப்படி ஒரு காலை கட்டை விரல தான் அப்படி வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனாராம்.
ராவணன் தூக்க அடர ஊன்றி அடர ஊன்றி பாதம் தொடர அஞ்சும்
என்னை விட்டுடுங்க அப்படின்னு கத்துறாராம். அடர ஊன்றிய பாதம் அணைதர தொடர அஞ்சும் துயக்கு அரு காலனே.
அஞ்சும் அரும் காலனி
அந்த கட்டை விரலால் ஊனி அவன் அலர்னா இந்த சிவபெருமானை வணங்குற எல்லாரும் யாருன்னா நீ போய் தொடணும்னு நினச்சினா கூட அந்த சிவபெருமானை நினைக்கிறவங்களுக்கு அப்படியே காலன் பயந்து ஓடுவாராம்.
துய்க்கும் அரும் காலன்
துயக்கு அரும் காலனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சிவபெருமான் கிட்ட போய் அடக்கத்தோடு கேட்டு அப்புறம்தான் வரணும் அப்படின்னுட்டு. அந்த மாதிரி அருமையான பாடல்களை நம்மளுக்கு 4, 5, 6 திருமுறைகளை 50 வயசுக்கு மேலே வந்து நம்மளுக்கு பெரிய தொண்டாற்றி வச்சார். இந்த திருமுறைகளை எல்லாம் பாடி அப்படி அவங்கள சமணர்களால் பெரும் துயரமெல்லாம் அடைஞ்சார். அந்த மாதிரியெல்லாம் நம்ம இந்த பாடல் பாடும்போது ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகத்துக்காக திருநாவுக்கரசருடைய வரலாறுகளையும் கூட பார்ப்போம். ஏன்னா இந்த பாடலோட இது இல்லை, அது மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம ஞாபகத்துக்கு கொண்டுக்கிட்டு வருவோம்.
திருநாவுக்கரசர் திருவடி.
மொத்தத்தையும் சொல்லுங்கன்னு எல்லாரும் கேட்குறாங்க. மொத்த வரலாறையும் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் தான் கொஞ்ச நேரத்துக்கே பார்க்க மாட்டீங்களே. அதனால் 3 மணி நேரம் எடுத்தால் தான் அவருடைய வரலாறுகள்னால் கொஞ்சமாக அவ்வளோ வரலாறுகள் இருக்குது. ஞான சம்பந்தர்தும் அவ்வளோ நீண்ட வரலாறு, சுந்தரர்தும் அவ்வளோ நீண்ட வரலாறு. ஆகையினால மாணிக்க வாசகர்தும் அது போல தான். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்மளுடைய கவனத்துக்கு இதெல்லாம் நடந்திருக்குது, இதெல்லாம் அவர் வெண்ணு வந்திருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடலெல்லாம் உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் பார்த்து பயனடைங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.